نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في شأن حبيبه مخبرا وآمرا: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على رسولك سيدنا ونبينا ومولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على رسولك سيدنا ونبينا ومولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على رسولك سيدنا ونبينا ومولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. الحمد لله. அல்லாஹு தாலா நம்மையெல்லாம் ஜமாலிகளாக, ஃபைசிகளாக, ரஃபீகிகளாக, ரவுஃபிகளாக அவனுடைய மேலான நேசரை, இன்னும் சொல்ல போனா அல்லாஹு தாலா ஒரு வார்த்தையை சொல்றான், என்னுடைய அடியாரை அழைத்து சென்றேன். அப்படிப்பட்ட அடியார் அழைத்து சென்ற அந்த புனிதமான மிஹ்ராஜுடைய இரவிலே நம்மை எல்லாம் ஒன்று கூட்டியிருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். நானும் சிறு வயதிலிருந்து பலவிதமான மஸ்ஜித்களில் நான் மிஹ்ராஜுடைய இரவுகளை கழித்திருக்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தாலா அதற்கு அருள் புரிந்திருக்கின்றான். இதுவரை அங்கே இருந்த மிஹ்ராஜுடைய இரவுகளிலே நான் அடைந்ததற்கும் ஜமாலி நாயகம் அவர்களுடைய ஃபைசானை கொண்டு சஜ்ஜாதாவுடைய மக்காமிலே நான் மிஹ்ராஜை இருப்பதற்கும் வித்தியாசம் நிறைய இருக்கின்றது. என்ன வித்தியாசம்? சைக்கிள்ல போறதுக்கு ஒரு பத்து கிலோமீட்டர் போனா எவ்வளவு நேரம் ஆகும்? ஒரு பைக்ல போனா எவ்வளவு நேரம் ஆகும்? கார்ல போனா எவ்வளவு நேரம் ஆகும்? வித்தியாசம் இருக்கு பாருங்க. அப்படிப்பட்ட ஒரு வித்தியாசம் மற்ற இடங்களிலே எனக்கு சாதாரணமாக, இன்னும் சொல்ல போனால் அன்றைய இரவு நன்மை செய்வதற்காக, அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துவதற்காக, நபி அவர்களின் மீது முஹப்பத்தை ஏற்படுத்திக் கொள்வதற்காக அல்லாஹு தாலா மஜ்லிஸிலே அமர வைத்திருக்கின்றான் என்ற உணர்வு இருந்தது சர்க்கார் நாயகர்களுடைய கரம் பிடித்த பிறகு. அந்த இது இல்லை என்று சொன்னால் ஏதோ நன்மையாக வந்து விட்டு சென்று விட்டோம், கதைகளை கேட்டுவிட்டு சென்று விட்டோம் என்ற உணர்விலே சென்றிருப்போம். ஆனால் இப்பொழுது அப்படி இல்லை.
அல்லாஹ் எப்படி நம்முடன் இருந்து கொண்டிருக்கின்றான் என்ற உணர்வை இந்த இரவு மட்டுமல்ல சதா இருந்து கொண்டே இருக்கக்கூடிய நிலையை இந்த இரவு நமக்கு அளித்து கொண்டிருக்கின்றது. அதற்காகத்தான் அல்லாஹு தாலா நம்மை எல்லாம் அவனுடைய அப்தாக ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்ற பேராசையுடன் அவனை சிறிதளவாக நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இப்படியே நம்முடைய காலங்களை கழித்து விடக்கூடாது என்பதற்காக நல்லடியார்களுடைய சுகத்திலே நீ போய் அதை அனுபவித்துப்பார். சாதாரண இடங்களிலே நீ சென்று அனுபவிப்பதை விட என்னுடைய நேசர்கள் அதர் நபி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி அல்லாஹ்வை சந்தித்த பொழுது உம்மத்தினர்களை நினைவு கூர்ந்தார்களோ, நமக்கு தனியா ஒருத்தவங்களை கூப்பிட்டா நம்மளை பற்றி மட்டும்தான் சிந்தனைக்கு வரும், மற்றவர்களுடைய சிந்தனை வராது. ஆனால் நபி அவர்களை அல்லாஹ் அழைத்து சந்திக்கும் பொழுது தன்னுடைய உம்மத்தை நினைவு கூர்ந்தார்கள். அல்லாஹ் நினைவு கூற வைத்தான். அல்லாஹ் நம்மை நினைவு கூறும்படி அப்படிப்பட்ட குணாதிசயங்களை பெற்ற இறை நேசர்களுக்கு தான் அந்த குணம் வரும். நம்மை போன்றவர்களுக்கு, என்னை போன்றவர்களுக்கு வருவது அவர்களுடைய துவா தவஜ்ஜுகை கொண்டு கிடைக்கும். ஜமாலி நாயகம், ஃபைசி நாயகம், ரஃபீக் நாயகம் அவர்கள் அதிலேயே திளைத்து வாழ்ந்தவர்கள். தன்னை மறந்த நிலையிலே சற்று முன்று பேசிய மகானவர்கள் குறிப்பிட்டார்கள், ஹசரத் அவர்களும் குறிப்பிட்டார்கள், அன்னை ஹதீஜா நாயகம் நாயகி அவர்களுடைய பிரிவிற்கு பின்னால் அல்லாஹு தாலா ஆறுதல் செய்வதற்காக, ஆறுதலை ஏற்படுத்துவதற்காக தன் பக்கம் அழைத்தான் என்பதாக. நாம் அதில் சிறிதாவது அந்த உணர்ச்சியை, அந்த துன்பத்தை அடைந்திருக்கின்றோமா? அந்த இன்பத்தை பெறுவதற்கு, அல்லாஹுவை நெருக்கத்தை பெறுவதற்கு நாம் வந்திருக்கின்றோம். அவர்கள் அல்லாஹுவை நெருங்கி அவர்கள் சந்திக்கும் பொழுது கதீஜா நாயகி அவர்களையும் அப்துல் முத்தலிப் அவர்களையும் பிரிந்திருந்தார்கள். ஆனால் நாம் எப்படி இருக்கின்றோம்? நாம் மிஹராஜ் செல்ல வேண்டும் அப்படின்னு சொன்னா இந்த பக்கமே வரமாட்டோம். அல்லாஹ் தாலா உயர்த்த போகின்றான் உங்கள் எல்லோரையும், ஆயங்குடிய மதரசாவுக்கு எல்லாரும் வாங்க, இன்று இரவு உங்களை உயர்த்த போகின்றான் என்பதாக அல்லாஹ் அறிவித்தால் நானே ஏதாவது சாக்கு போக்கு சொல்லிடுவேன், எனக்கு ரொம்ப சரியா இருக்குது. அப்படிப்பட்ட நப்சையுடையவர்கள் நம்மை அல்லாஹு தாலா ஷேகுடைய கரத்தை பிடித்தவுடன் நீயாக இல்லை, எங்கு அழைத்தாலும் உன்னால் வர முடியும், எங்கு அழைத்தாலும் உன்னால் வர முடியும். அந்த தைரியத்தையும் அந்த சக்தியையும் என்னுடைய ஜமாலி நாயகம் அவர்களுடைய கரத்தின் மூலமாக உனக்கு நான் அளித்திருக்கின்றேன். உன்னை நீ ஃபலாவாக்கி விட்டு வந்து என்னுடைய அடியாரிடத்திலே வந்து சேர்ந்து பார். என்னை பெற்றுக் கொள்வதற்கு உனக்கு ஒரு சரியான வாய்ப்பாக இருக்கும். என்னை அடைந்து கொள்வாய், ஒவ்வொன்றிலும் என்னை பார்ப்பாய். நம்ம பார்த்துட்டு வந்திருக்கிறோமாங்கிறத கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. வீட்டுல சாதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு நபர், கதை சொல்றேன்னு நினைக்காதீங்க, அஞ்சு நிமிஷத்துல முடிச்சுக்கிறேன். சாதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு நபருடைய வீட்டிற்கு, உறவினருடைய வீட்டிற்கு நான் சென்றிருந்தேன். அவங்களுடைய டிவி எனக்கு சகோதரி முறை டிவியை டிவியை கொண்டு கொடுக்கும் போது தட்டி விட்டுருச்சு. அவர் மேல அப்படியே ஊத்திடுச்சு, கணவருடைய மேல கணவருடைய மேல அப்படியே ஊத்திடுச்சு. அவர் பார்த்துட்டு, நீ என்ன வேணுக்குண்டா செஞ்ச, சாதாரணமா தானே ஊத்திச்சு, பயப்படாத, யதார்த்தமாகத்தானே நடந்தது, உள்ளே இருக்கக்கூடிய பதார்த்தங்களை கொண்டு வந்து வை என்பதாக சிரிப்பு ஊட்டி விட்டார். அவருக்கு தாடியும் இல்லை, இதுவும் இல்லை, சாதாரணமா இருக்கிறார். நான் பாத்தியாவுக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொன்னா டீ போட்டு தரேன், கொஞ்ச நேரம் இருங்கம்பாங்க சுதவி. அங்க போய் சேர்றது வரைக்கும் அந்த டீயுடைய துவாவளியாவது நமக்கு கிடைக்கட்டுமே அப்படிங்கிற ஒரு சிந்தனை அவங்களுக்கு. அவங்க கொடுக்கும் போது கொஞ்சம் ஒரு துளி மேல போட்டுடுச்சு வெள்ளை சட்டையில. பெரிய மக்காமை உடையவர்களாக நான் ஆகிடுவோம். நான் எங்க போறேன்னு தெரியுமா உனக்கு? எவ்வளவு நின்ன நேரம் இல்லை, குறுகிய நேரத்துல நான் அங்க போய் சேரணும். இப்படி என்னுடைய சட்டையை தீயாக்கிக்கிட்டியே, கொஞ்சமாவது உனக்கு தெரியுதா? ரசூல்லா சும்மாவா சொன்னாங்க? தாய்மார்கள் சொல்வதற்கு மாற்றமா சொன்னாங்க. தாய்மார்கள் சொல்வதற்கு மாற்றமாக செய்யுங்க என்று சொன்ன நபி அவர்கள் இன்னொன்றையும் சொன்னார்கள், இல்லா பாத்திமா, இல்லா பாத்திமா, பாத்திமாவை தவிர. பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் தனித்திருக்கக்கூடிய நேரத்திலே அந்த பேரித்தம் பழக்குடையை பறித்து கொண்டு எங்களுக்கு பரிசாக தாருங்கள் என்று கேட்கும் பொழுது அவங்களும் மரத்துல ஏறிட்டாங்க. அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஏறிட்டு புடிச்சு நிற்கும் போது அந்த இருக்கக்கூடிய காஞ்ச கலையை பிடிக்காதீங்க, பச்சை குலையை பிடிங்க, பச்சை மட்டையை பிடிங்கன்னு சொன்னாங்க பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அந்த நேரத்துல ரசூல்லா சொன்னது ஞாபகம் வந்துச்சு அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு.
பெண்கள் சொன்னதுக்கு மாற்றமா செய்யுங்கன்னு சொன்னாங்களா? காஞ்ச மட்டையை பிடிச்சிட்டாங்க. காஞ்ச மட்டையை பிடிச்சா என்ன ஆகும்? கீழே விழுந்துட்டாங்க. இடுப்புல அடிபட்டு போச்சு. இடுப்பை பிடிச்சிட்டு வர்றாங்க. சொல்றேன், என்ன ஆச்சு? நீங்க சொன்னீங்க, நான் செஞ்சேன். அப்படியா? பறக்கத்து தான். அது வேற ஒரு சபம், மேல ஒரு பாம்பு நின்றதாக அவர் சொல்லுவாங்க. இருந்தாலும் அந்த நேரத்தில் சொன்னாங்க, இல்லா நம்மை போன்றவர்கள் சிறிய அசம்பாவிதங்கள் நடந்துவிட்டால் பொறுமை வரமாட்டேங்குது. வர வேண்டும், ஆங்காரம் வர வேண்டும், அதை அடக்க வேண்டும். வஸ்தஐனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலாத் வ இன்னஹா லகபீரத்துன் இல்லா அலல் காஷியின். அப்படின்னா என்ன அர்த்தம்? பொறுமையை எப்படி அந்த வரக்கூடிய ஆங்காரத்தை நாம் அடக்க வேண்டும். நீ உன்னுடைய மனைவியிலே ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய பிச்சனங்களை நீ பார்த்தால், உன்னுடைய பிள்ளைகளிலே ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய பிச்சனங்களை நீ பார்த்தால் பொறுமை வரும். அவர்களை நீ சாதாரணமாக எங்கிருந்தோ பிறந்து எங்கிருந்தோ வந்தவர்கள், எனக்கு ஒரு பிள்ளை பிறந்திருக்கின்றது என்ற பார்வையை பார்க்கும் பொழுது எப்படி உனக்கு ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவருடைய ஞாபகம் வரும்? தாய்மார்களே, உங்களுக்கும் ஒரு செய்தி இருக்கின்றது. உங்கள் நீங்கள் படியை விட்டு தாண்டும் பொழுது நான் செய்யக்கூடிய செயல், என்னுடைய நிலை அன்னை ஃபாத்திமா நாயகி அவர்களுக்கு திருப்தி அளிக்கின்றதா அதிருப்தி அளிக்குமா என்ற சிந்தனையிலே நீங்க போயிட்டு வாங்க. நபி அவர்களும் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் ஒரு இடத்திலே அமர்ந்திருந்த போது அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய வீட்டிற்கு ஒரு மூதாட்டி கம்பை ஊண்டிக் கொண்டு செல்கிறார் செல்கின்றார்கள். அப்பொழுது நபி அவர்கள் கேட்டார்கள், யார் அது உங்களுடைய வீட்டுக்கு ஒரு மூதாட்டி செல்கின்றார்? அப்பொழுது அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சிரித்துக் கொண்டு சொன்னார்கள், அது வேறு யாரும் இல்லை யா ரசூலுல்லாஹ், உங்களுடைய மகளார் தான். அந்த அளவுக்கு நீங்களே போக வேண்டிய, அவர்கள் திருப்தி அடைந்தார்களா? அவர்களை அல்லாஹ் திருப்தி அடைந்து கொண்டான். அவர்களை போல் வாழ்ந்தால்தான் அல்லாஹ் நம்மையும் திருப்தி அடைந்து கொள்வான் என்பதாக அந்த உணர்விலேயே போய்விட்டு வாருங்கள். நீங்கள் தான் உண்மையான பாத்திமா, உண்மையான பாத்திமா நாச்சியாருடைய பிச்சலங்கள் நமக்கு முன்னால் வாழ்ந்து காட்டி சென்றார்கள். உம்முல் முரீதீன் நம்முடைய பீராணி அம்மா அவர்களை பார்க்கும் பொழுது சாதாரணமாக நமக்கு தெரியுது. ஜமாலி நாயகம் அவர்களுடைய துணைவியார் என்பதாகவும், சஜ்ஜாதாக்கள் அவர்களுடைய தாயார் என்பதாகவும், நம்முடைய உம்முல் முரீதீன் என்பதாகவும் பார்க்கின்றோம். அது வெளிப்பார்வை, அகப்பார்வை அப்படி அல்ல.
ஃபாத்திமா நாச்சியாரை பார்த்ததாக பார்க்க வேண்டும். அவர்கள் மூலமாக நபி அவர்களை பார்க்க வேண்டும். அவர்கள் மூலமாக அல்லாஹ்வை பார்க்க வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடியவர்களும் நமக்கு ஃபாத்திமாவாக தெரிவார்கள். பெயரை மட்டும் வைத்துவிட்டு அழைக்கின்றோம். சில பேர் சொல்லுவாங்க, ஃபாத்திமா நாச்சியார் அவங்க மட்டும்தான், அதுக்கு மேல கீழே ஏற்கணும் இல்லை. அப்ப பேரையே வச்சா பேர் வைப்பதற்கு உரிமை இருக்கக்கூடிய உனக்கு அந்த வம்சத்தில் வரக்கூடிய உன்னுடைய குடும்பத்திலும் அதில் இருக்கிறார்கள் என்ற சிந்தனையில் இருப்பார். அந்த தக்குவா வர வேண்டும். அப்பொழுதுதான் அவர்களுக்கும் அந்த அல்லாஹ்வுடைய பயம் வரும். அந்த பிள்ளைகளுக்கு, அவனுடைய மனைவிக்கு. அவர்களிலும் ஹக்கை பார்க்க வேண்டும். அவர்களுடைய செயல்களிலே அவர்கள் பார்க்கக்கூடிய பார்வையிலே அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கின்றார் நம்மை என்ற உணர்வுடன் பார்க்க வேண்டும். அவர்களுடைய ஹித்மத்திலே அல்லாஹ் நமக்கு உதவி செய்து கொண்டிருக்கின்றார் என்ற உணர்வுடன் அந்த ஹித்மத்துகளை ஏற்று நன்றி செலுத்த வேண்டும். எப்படிப்பட்ட ஒரு புனிதமான, சாதாரணமானதல்ல. நாம் சாதாரணமாக நினைத்தால் சாதாரணமானதுதான். நாம் அல்லாஹ்வை சந்தித்த நபி அவர்களை நினைவு கூறுவதற்காக நாம் இங்கே வந்திருக்கின்றோம். ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த இஸ்ராவுடைய பயணம். அல்லாஹ் அழைத்தான், நபி அவர்கள் சென்றார்கள். இப்பொழுது யார் நம்மை அழைத்து செல்வார்கள் இந்த இரவு? அதற்கு தகுதியுடையவர்கள் யார்? அவர்களிலே நாம் இருக்கின்றோமா? அவர்களுடைய கல்விலே நாம் இருக்கின்றோமா? அந்த ஷேவுடைய ஃபனாவிலே நாம் இருக்கின்றோமா? அந்த ஷே எந்த ஃபனாவிலே இருந்து கொண்டிருக்கின்றார்கள்? அந்த நபி அவர்கள் எந்த ஃபனாவிலே இருந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை உணர்ந்தால் அஸ்ஸலாத்து மிஹ்ராஜுல் முஃமினீன், முஃமின்களுக்கு அல்லாஹ் தஆலா தொழுகையை மிஹ்ராஜ் என்பதாக சொன்னானே. தொழுகை என்றால் என்ன? ஐந்து வக்து கடமையான தொழுகை, அது எல்லாருக்கும் தெரிந்ததுதான். சலாத்திஹிம் தாயிமூன் என்று ஒன்று இருக்கின்றது. எல்லா நேரமும் வணங்கக்கூடிய
அஞ்சு வக்து தொழுகைக்கு தகுதியானவன் அல்லாஹ் என்பதாக வரவில்லை. ஒரு வக்துக்கு அரை மணி நேரம், இரண்டரை மணி நேரம் தான் அல்லாஹ் வணங்குவதற்கு தகுதியுடையவன் என்பதாக வரவில்லை. இருபத்தி நான்கு மணி நேரத்திலே ஒரு வினாடி நேரம் கூட இடைவிடாமல் வணங்குவதற்கு தகுதியுடையவன் அல்லாஹ். அந்த சலாத்து நமக்கு மெஹராஜ் நமக்கு கிடைக்கணும்னு சொன்னா நம்முடைய ஷேக் நம்ம கூட இருக்கணும். அந்த ஃபனாவில நாம இருக்கணும். ஒவ்வொரு வினாடி நேரமும் அல்லாஹ்வும் நம்மை பார்த்து இருக்கின்றான். நபி அவர்களும் நம்மை பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள், என்னுடைய ஷேகும் என்னை பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்ற உணர்வுடன் இருக்கக்கூடிய நற்பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் இந்த புனிதமான இரவிலே அல்லாஹ் தாலா அளித்து அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.